விக்னேஷ் முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த அனுபவத்தோட நீங்கள் அடுத்தடுத்த படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக வரும் உங்களுக்கு ஆனால் இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக மாற்றிடும் எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் இருக்குது இங்கே ஒரு நெட்ஒர்க்காக இந்த பிஸ்னஸ் எடுக்கிறது எவ்வளோ சேலஞ்சு என்னென்ன மாதிரி பிரச்சனை இங்கே செலவு பண்ணுறது தான் மிக ஈஸி பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் சினிமாவில் அவ்வளோ பெரிய கஷ்டம் அவ்வளோ ஈஸியாக வியாபாரம் பண்ண முடியாது ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம் தான் உங்களால் ஈஸியாக சில விஷயத்தில் வித்துற முடியும் டேபிள்லேயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும் மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அன்லஸ் த ஃபிலிமே சூப்பர் டூப்பராக இல்லாமல் இருந்தால் தான் இருந்தால் தான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம்னு பேசுவாங்க கொஞ்சம் பேர் இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி இதில் ஜெகவீர் மீனாட்சி கோவிந்தராஜன் பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க டி இமான் இசையமைத்திருக்காரு அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குநர் பிரபு சாலமன் எஸ் ஆர் பிரபாகரன் ராஜேஸ்வர் காளிசாமி பிரேம்குமார் சசி திரு செல்லா ஐயாவு சிம்புதேவன் ராம் பிரகாஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க டூ கே லவ் ஸ்டோரி லாஸ்ட்டாக நம்ம வந்து ட்ரெயிலர் லான்ச் பண்ணியிருந்தோம் இன்னைக்கு ஆடியோ லான்ச் அது பிறகு படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்துடும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா எல்லாரும் சொன்னாங்கள்ல ஆறு மாதத்துக்குள்ளே இந்த படத்தை வந்து இமான் சார் கொண்டு வந்து இமான் சார் சொன்னார் ஆறு மாதத்துக்குள்ளே சுசி சார் கொண்டு வந்துட்டாருன்னு சார் இன்னைக்கு ஆடியோவில் இந்த ஃபங்க்ஷன் அப்போது ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு கிட்டே சொன்னார் நான் வந்து இந்த ஈவெண்ட் டீமுக்கெல்லாம் சொல்லி எங்க டீம் கிட்ட சொன்னேன் கரெக்டாக ஒன்றரை மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியாக இருக்கணும்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் கால் பண்றாரு சார் ஒரு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து என்னடா இது எங்க ரெடி பண்றது அங்கங்க கால் பண்ணிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க ரிலீஸ் பாக்ஸை கொண்டு வாங்க இங்க போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் பதட்டமாக சொல்கிறேன் ஏன்னா ஓடி வந்துட்டு வந்துட்டாங்க எல்லாரும் கரெக்டாக ஒன் ஆரம்பிங்க ஆரம்பிங்க ஆரம்பி அப்படின்னா சார் இருக்கு சார் பேனர் வரல சார் பேக் ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் சார் அங்கே மேனில் அது போயிட்டே இருக்கும்போது ஸ்க்ரீன் போகும்போது இங்கே ஸ்டேஜில் ஒட்டுங்க அங்கே வந்து ஆடியோவில் இது சிடி ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு இதுதான் சுசி சார்னுடைய சாரனுடைய பேரலல் ஒர்க்கிங் அதாவது இன்றைக்கி ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சென்ஸாக எடுத்துக்கிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் எடுத்தடிச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில் படமாக வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ணுற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினச்சாரோ அது அழகாக குவாலிட்டியாக எடுத்து பேரலாக பல விஷயங்கள் பண்ணி விக்னேஷ் இந்நேரம் இருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு ஆண்டனி பாகிரஸ் அந்த மாதிரி எப்படி எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு எப்படி நடக்கும்னு சொல்லிடுற சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்னொன்னா பண்ணுவாங்க ஒன்னு ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க ஃபுல்லா எடிட் பண்ண தான் உட்கார்ந்துட்டு அதுல என்னென்ன அடுத்த கட்டம் அப்படின்னு டப்பிங் சார் வந்து அங்க எடிட் போயிட்டே இருக்கும் ஒரு ரீல ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கும் ஒரு ரீல வந்து டிஏ கொடுத்துட்டு ஒரு ரீல பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே ஒரே மாசத்துல கூட கொண்டு வர முடியும் ஏன்னா அகத்தியன் சார் என்கிட்ட ஒரு சொன்னாரு அவருடைய படம் எல்லோருளும் பாராட்டப்பட்ட கூகுளத்துல செய்த படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்ச எழுபத்தி நாள் ரிலீஸ் பண்ண அப்படின்னாரு எல்லாமே பாசிபிள் எழுபத்தி நாள் தெரியறங்களை படம் வந்ததா ஸோ சுசி சார் அது மாதிரி பண்ண முடியும் அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர் கம்ப்ளீட் டீம் வந்து எழுபத்தி ரெண்டு நாள்ல அறுபத்தஞ்சு நாளில் படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிடுவாரு அந்த பிரமாதமாக இந்த படத்துக்கான ஒரு டெடிக்கேட்டடான உழைப்பு அந்த பரபரப்பு இருக்குல்ல அதை பார்த்து நானே அப்படியே பயந்துட்டு ஐயோ அப்பா இவ்வளோ பரபரப்பு நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு ஆனால் இந்த ப்ரொமோஷன்ஸில் ரெண்டு நாளாக வந்து அவர் எல்லா இன்டர்வியூலையும் உட்காந்து படத்தை பற்றி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணமோ எவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு பெரிய நடிகர்களுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ஒரு புதுமங்களை வச்சு வந்த படத்துக்கு இவ்வளோ டெடிக்கேட்டடாக உட்காந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு ரெண்டு நாளாக எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு அதை விட முக்கியமாக நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து காலேஜ் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு எனக்கு கால் வந்துட்டே இருக்கும் சார் அந்த காலேஜ் பண்ற அந்த காலேஜ் இது பண்றோம் நீங்க இதை ரெடி பண்ணுங்க அது ரெடி பண்ணுங்க அது பண்ணி கொடுங்க நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளவு இன்வால்வா பேஷனேட்டாக ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக் கூடாதுன்னு நான் நினைப்பேன் அதனால் அவர் என்ன சொன்னாலும் டன்ஸர் டன்ஸர் டன் சார் அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்களில் அஞ்சு நாட்களும் ப்ரொமோஷனில் ஃபுல்லாக கான்ஸ்டிண்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர் மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி அது வேறு ஒன்று சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சிட்டு நான் பேச போகிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதாவது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சிட்டு எங்கள் படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க சார் என்ன சொன்னார் இப்போ வந்து திடீர்னு கால் பண்ணார் இப்போது காலையில் சார் லயலோ காலேஜில் முந்நூறு பேர் பார்க்க போகிறாங்க ஒன்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணுங்க ஷோலாம் அரேஞ்ச் பண்ணுங்க நான் உடனே அது பிறகு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அந்த கமிட்மெண்ட் அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த ஃபிலிம் அதுதான் வந்து சுசி சார்னுடைய ஸ்பெஷலாக பார்க்குற வாழ்த்துக்கள் சுசி சார் இது வந்து மிகப்பெரிய தைரியம் மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துகிட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி வரேங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் விக்னேஷ் முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த அனுபவத்தோட நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக வரும் உங்களுக்கு ஆனால் இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக மாற்றிடும் எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் இருக்கு இங்கே ஒரு நெட்ஒர்க்காக இந்த பிஸ்னஸ் எடுக்கிறது எவ்வளோ சேலஞ்சு என்னென்ன மாதிரி பிரச்சனை இங்கே செலவு பண்ணுறது தான் மிக ஈஸி பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் சினிமாவில் அவ்வளோ பெரிய கஷ்டம் அவ்வளோ ஈஸியாக வியாபாரம் பண்ணவே முடியாது ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால ஈஸியா சில விஷயத்த வித்துற முடியும் டேபிள்லேயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும் மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அன்லஸ் த ஃபிலிமே சூப்பர் டுப்பராக இல்லாமல் இருந்தால் தான் தான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம்னு பேசுவாங்க கொஞ்சம் பேர் இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க ஸோ அவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்கள் வந்திருக்கீங்க உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும் இந்த நேரத்தில் ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு இன்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஆல் ஓவர் இந்தியா என்னென்னா மலையாளம் சினிமா ஜூன் ஒன்னிலேருந்து ஷட் டவுன் பண்ண போகிறாங்க ரிலீஸே பண்ணக்கூடாது படங்கள் எடுக்கக்கூடாது படங்கள் தயாரிக்கக்கூடாதுன்னு நைன்ட்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமாவில் நம்மெல்லாம் பாராட்டுறோம் மலையாள சினிமா சூப்பர் டூப்பராக இருக்குன்னு அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்கெல்லாம் இனிமேல் படம் எடுக்க வேணாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவானா அவ்வளோ பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சிட்ருக்கு தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு இவ்வளோ பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுகிறாங்க தமிழ் சினிமா கடந்த வருஷம் நாங்க வந்து ஒரு புத்தகம் ட்ரேட் எல்லாம் ஒரு காப்பி கூட வந்திருக்கோம் தொண்ணூத்தி மூணு சதவீத படங்கள் தோல்வியடையுது ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி அப்போ இவ்வளவு பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோட ஒரு படத்தை கொண்டு வராங்க பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணோன்னு ட்ரை பண்ணும்போது உங்களால முடிஞ்ச மேக்சிமம் சப்போர்ட் நீங்க பண்ணி கொடுக்கணும்னு உங்கள் நேரத்தில் ஒரு உரிமையோடு உங்களை கேட்டுக்கிறேன் எல்லா விதத்திலையும் நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்து அதுவும் பர்டிகுலராக புது புது நடிகர்கள் நடித்த புது தயாரிப்பாளர்கள் ஏனோ எடுக்கும் படங்கள் புது நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிற படம் அதில் ஒரு குவாலிட்டியான படமாக இருந்ததுன்னா அதுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி முறையில் நீங்கள் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அது பண்ணி கொடுத்தா தான் இந்த சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆக முடியும் இப்போ மலையாள சினிமா ஷட் டவுன் மாதிரி நாங்கள் வந்து காலையில் இருந்து குரூப்பில் நாங்கள் இருக்கோம் ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லா குரூப்பும் தமிழ் சினிமா வந்து இப்படிப்பட்ட சோதனையான சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்படி வந்து இதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக போகிறோம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அதுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும் சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துணையும் தேவைப்படுது ஊடக நம்ப எல்லோரும் அதை கோரிக்கையாக வைக்கிறேன் ஒரு படத்தை ஒரு பாசத்தோட நீங்க அதுல இருக்கிற குறைகளும் சொல்லுங்க நிறைகளும் சொல்லுங்க முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க படத்தை அடுத்த கட்டம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு எல்லா விதத்திலும் நீங்க ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன் அந்த உரிமையோட இந்த விழாவுடைய நான் எல்லாரும் பேச இங்கே மேடையில் எல்லாம் உட்காந்துருக்காங்க இத்தனை பேர் பேச போறாங்களான்னு நினைக்காதீங்க நாங்கள் அதோடு நிறுத்திக்கிறோம் உங்களுக்கு கேள்வி பதில் தானே இங்கே கேள்வி கேட்கலாம் சார் சொன்னார் அதெல்லாம் வேணாம் சார் கியூ மட்டும் பண்ணலாம் அப்படின்னாரு நான் இல்லை சார் விழா நாயகன் இமான் சார் பேசணும் ப்ரொடியூசர் பேசணும் நானும் என்னுடைய பாயிண்ட்ல இருந்து இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசுறேன் எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறாங்க பேசணும் ஆனா நாங்க உங்ககிட்ட இருந்து ஏதாவது கொஷ்டின்ஸ் இருந்தா உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு விழா மூணு மணிக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டுவெல் த்ரீ அந்த டைம் லெட்டர் முடிக்கலாம் ட்ரை பண்ணுறோம் உங்களுடைய கேள்விகள் எதுனா கேளுங்க டு கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் வேலன்டைன்ஸ் டே அன்னைக்கு ஒரு சரியான படமா ஆஹ் திரு சார் திரு டைரக்டர் திரு சொன்னாரு திரு பிரபல் சாருமே சொன்ன மாதிரி இந்த படத்தை டைரக்டர்ஸ் பார்த்து பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் தான் இளைஞர்கள் கையில இந்த நாடு நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்கு அப்படின்றத ஒரு அருமையான கான்செப்ட் அதாவது நம்ம நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க எப்போ பார்த்தாலும் வந்து டாஸ்மாகில் உட்காந்துருக்காங்க இல்லை வந்து தவறான ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க இல்லை இவங்களுடைய காதல்லாம் புனிதம் இல்லை அப்படின்னு பல பேர் கருத்து இருக்கு பல பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பயப்படுறாங்க இந்த இளைஞர்கள்லாம் கெட்டு போயிட்டாங்க போல இருக்கு என்ன இந்த படம் சுசி சார்னுடைய இந்த படம் ஒரு பெரிய அவைக்கனிங் பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் இளைஞர்கள் சமுதாயத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் டூ கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு பிறகு நாங்கள் சொன்னதெல்லாம் சரியா இருக்கா இதெல்லாம் சரியாக தான் சொல்லியிருக்காரா நாங்கள் சொன்ன கருத்தோட இந்த படம் உங்களுக்கும் உடன்படுதா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய லெவலில் யூத் மத்தியில் போய் ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு உங்களை எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ